இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஹெலிகாப்டர் கிராக்கரை ஒரு 10 தான் சேர்த்து வச்சு பொருத்தி மொத்தமாக பறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்காக ஒரு பாக்ஸில் மொத்தம் 5 இருக்கும். இது வந்து 10 தான் சேர்த்து வச்சு தான் பொருத்தி வைக்க போகிறோங்க. இது ஹெலிகாப்டர் வந்து சுற்றிட்டு மேலே போகிறதே பார்க்க செமையாக வந்து இருக்கும். சரி ஓகே, 10 தான் வந்து எடுத்தாச்சுங்க. இதை தான் சேர்த்து வச்சு பொருத்தி வைக்க போகிறோம். இந்த மாதிரி ரவுண்டாக வச்சு ஃபஸ்ட்டு வந்து நடுவில் ஏதாவது ஒன்று வச்சு பொருத்தி வச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் ரெக்கை இதாயிரும். அதனால் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கொஞ்சம் பெட்ரோலை நனைச்சிட்டு வச்சுட்டு அந்த திரியில் மட்டும் பிடிக்கிற மாதிரி வச்சு வந்து ட்ரை பண்ண போகிறோங்க. அதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். லைட்டாக அதில் பெட்ரோலை ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி பொருத்தி வச்சேங்க. நான் நினச்சது ஒன்று, நடந்தது இன்னொன்று. அது மட்டும் என்னென்னு மட்டும் பாருங்களேன். இந்த ஒன்று மட்டும்தாங்க கரெக்டாக பறந்துச்சு. அதுக்கடுத்து எல்லாமே வந்து அந்த பெட்ரோலில் வந்து திரி நனைஞ்சனால திரியில் பிடிக்க லேட் ஆகுது. அது போக வந்து அங்கங்கே ரெக்கை வந்து பார்த்திங்கன்னா இலகி போயிடுச்சிங்க. தீ பிடிச்சி இலகிருச்சு. அதனால புஸ்வான மாதிரி வந்து அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சிங்க. அதனால எக்ஸ்பிரிமெண்ட் ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இந்த மாதிரி மருந்தை வந்து கரெக்டாக வச்சு பொருத்தி வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து வரும். இப்போ வந்து ஒரு 5 ஹெலிகாப்டரை மட்டும் இந்த மாதிரி வச்சு பொருத்தி வச்சுருக்கேன். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் கரெக்டாக ஸ்பீடாக போயிடும். அதனால எல்லா திரியிலையும் பற்றிக்கிறோம், கொஞ்சம் கரெக்டாக வரும். இது எல்லாமே பற்றிக்கிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தடவை வச்ச 5 ஹெலிகாப்டருமே சூப்பராக பறந்துருச்சிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதை ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாம் உங்களுக்கு. இதே மாதிரி வேறு என்ன கிராக்கர்ஸை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.